பிப்ரவரி மாதத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டு. ரிலேஷன்ஷிப்புக்கே எழுதி வச்ச பாட்டுன்னு சொல்லலாமே. ஆடிப்பெருக்கு என்னும் படத்தில் ஜெமினி கணேசன் சரோஜா தேவி நடிச்சிருக்காங்க. ஒரு ஒரு ஹிட் காம்பினேஷன் தான் இது. போன வாட்டி கல்யாண பரிசு படத்துலேருந்து பாடல்கள் பார்த்தோம். அது எப்படி வந்து இப்போ காதல்னா அது வந்து ஒரு பியூட்டிஃபுல் சப்ஜெக்டோ, இது வந்து அதே அதே ஹிட் பேர். அக்காவோட பார்த்து பாட்டங்க பார்த்தோம். இங்கே வந்து தங்கச்சி நடிச்சிருக்காங்க. அண்ட் வந்து இவர் வந்து பாட்டு எழுதிட்டுருப்பார் ஜெமினி. அப்போது ஆரம்பிக்கும். தனிமையிலே இனிமை காண முடியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா, நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா, நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா, துணை இல்லாத வாழ்வினிலே சுகம் வருமா, அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா, துணை இல்லாத வாழ்வினிலே சுகம் வருமா, அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா, மனமிருந்தால் வழி இல்லாமல் போகுமா, மனமிருந்தால் வழி இல்லாமல் போகுமா, வெறும் மந்திரத்தால் மாங்காய் விழுந்திடுமா, தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமா, நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா, மலர் இருந்தால் மனம் இருக்கும் தனிமையில்லை, செங்கனி இருந்தால் சுவை இருக்கும் தனிமையில்லை, மலர் இருந்தால் மனம் இருக்கும் தனிமையில்லை, செங்கனி இருந்தால் சுவை இருக்கும் தனிமையில்லை, கடல் இருந்தால் அலை இருக்கும் தனிமையில்லை, நாம் காணும் உலகினில் ஏதும் தனிமையில்லை, தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமா, நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா, தனிமையிலே இனிமை காண முடியுமா.
பனிமலையில் தவம் இருக்கும் மாமுனியும் கொடி படையுடனே பவனி வரும் காவலனும். பனிமலையில் தவம் இருக்கும் மாமுனியும் கொடி படையுடனே பவனி வரும் காவலனும். கவிதையிலே நிலை மறக்கும் பாவலனும், கவிதையிலே நிலை மறக்கும் பாவலனும், இந்த அவனியெல்லாம் போற்றும் ஆண்டவனாயினும் தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமா? நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா? மிகவும் ஒரு அருமையான இந்த பாட்டில் வந்து ஃபஸ்ட்டு தனிமை. தனிமை இந்த சொல்லுக்கே வந்து பலவிதமான விளக்கங்கள் கொடுக்கலாம். எப்படின்னா, சுத்தீவிர மனுஷங்க இருந்தும் தனியாக ஃபீல் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு தனிமை. அதை விட்டுட்டா அந்த மாதிரி பார்ட்னர் இல்லாமல் இருக்கிறது, ஜென்ரலாக சிங்கிளாக இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு ஏதோ சம்திங் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது தனியாக இருக்கிறது அப்படின்னு அதை சொல்லலாம். பட் தனிமைங்கிறது வந்து நம்ம கூட பலர் இருந்தும், இல்லைன்னா அந்த பார்ட்னரே கூட இருந்தும் பேச்சுவார்த்தை இல்லை அப்படிங்கிறப்போ அந்த தனிமை வந்து மிகவும் ஒரு கொடுமையான தனிமை என்று நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அது எப்படிப்பட்ட தனிமையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எப்போ பாரு தனியாக இருந்தால் அந்த வாழ்க்கை இனிக்காது, சுவைக்காது. அதை வந்து சரோஜாதேவி ரொம்ப ஜாலியாகவே சொல்கிறாங்க. அந்த செகண்ட் பேராவை முதல்ல எடுத்துப்போம். என்னன்னா, மலர் இருந்தால் வந்து மணம் இருக்கும், மலர் கூட மணம் இருக்கும். அந்த பர்ஃப்யூம், அந்த இது, அந்த இண்டஸ்ட்ரியே மலரால் வருது. ப்ளஸ் ஸோ மெனி மெடிசன்ஸ் வந்து மலரால் தான். ஸோ அது தனிமை இல்லை. கனி இருந்தால் சுவை இருக்கும், கேட்கவே வேணாம். மாம்பழம் பிடிக்காதவங்களும் ரேர் தான், கனிகளின் சுவை அறியாதவங்களும் ரேர் தான். ரெண்டு ரெண்டும் சேர்ந்து தானே வருதுங்க. கடல் இருந்தால் கண்டிப்பாக அலை அடிச்சுட்டே இருக்குது. அந்த அலை அடிப்பு அடிக்கிறது மூலமாக தான் கடலுக்கே கூட ஒரு அழகு. வெறும் டீப் சி மட்டும் இருந்தால் அது அழகு இல்லைல்ல. ஃப்ரண்ட்டில் அந்த அலை அடிக்கிறது, ஃப்ரண்ட்டில் அந்த டே டு டே வரிஸ், ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் தான் அந்த டெய்லி டெய்லி நம்ம போடுற ஒர்க்கு தான் வந்து ரொம்ப வருஷம் ஆயிட்டு அப்படியே அந்த டீப் சி அளவுக்கு நமக்கு ஒரு விஸ்டம், அந்த எக்ஸலன்ஸ் கொடுக்கறது வந்து அந்த டே டு டே ஸ்ட்ரெஸ் தான். அதை பார்த்து நம்ம துவன்றக்கூடாது.
காணும் உலகில் எதுவும் வந்து தனிமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ பனிமலையில் வந்து தவம் இருக்கும் மாமுனி அவரோ கொடி பவனியெல்லாம் பவனி வரும் காவலன். மாமுனி என்ன, காவலன் என்ன, கவிதை எழுதும் உங்களை போன்ற புலவர் என்ன. ஏன்னா ஜெமினி வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கவிதை எழுதுகிற மாதிரி தானே உட்காந்துருக்காரு. ஸோ பாவலன் அப்படின்னா வந்து புலவர். இந்த அவனியெல்லாம் ஆளும் வந்து ஆண்டவன். யாராக இருந்தாலும் தனிமையாக இருக்க முடியுமா? தனிமையிலே இனிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக நம்ம ஹீரோவை வந்து கொஞ்சம் உசுப்பேத்தி கிண்டல் பண்ணுற மாதிரி ரொம்ப அற்புதமாக சரோஜாதேவி அவங்க எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்துருப்பாங்க. அழகான சாரீஸ் வந்து அந்த டாட்டட் சாரீஸும் சரி, ஸ்மால் ஃப்ளவர்ட் சாரீஸும் சரி, அவங்களுக்கு இன்னுமே எடுப்பாக அழகாக இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப ஒரு beautiful one of the most beautiful actresses வந்து சரோஜாதேவி அம்மா. பிற்காலத்தில் கூட அவங்க யோகாவை பற்றிலாம் நிறையா சொல்லும் பொழுதும் சரி, அவங்க இன்டர்வியூஸில் பார்த்துருக்கேன். அண்ட் அந்த கல்யாண பரிசு கதையை கூட சொல்லி ஒரு தடவை ஒய்ஜிஎம் சார் நினைக்கிறேன் எடுத்த இன்டர்வியூவில் ரொம்ப ஹாஸ்யமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்றைக்குமே வந்து ஒரு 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 ட்ரீம் ஹீரோயினாக பல வருஷம் வந்து பவனி வந்தாங்க. அவங்கள வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அண்ட் இப்போ அந்த ஸ்டார்டிங் பேராகிராஃப்ஸ்க்கு வருவோம். நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நள்ளிரவில் வந்து சூரியன் தெரியறது வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமோ, எவ்வளோ ஒரு இம்பாசிபிளோ, அந்தளவு இம்பாசிபிள் அப்படிங்கிறாரு. தனிமையில் கம்ப்ளீட்டாக நீ ஹாப்பியாக இருக்க அப்படின்னு நீ ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தனா அது இம்பாசிபிள். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாமே எல்லோ எல்லாத்தோடும் சார்புடையது. இப்போ சம்டைம்ஸ் ஜென்ஸ் நினைக்கலாம், நம்ம போய் சம்பாதிச்சுட்டு வரோம், ஒய்ஃப் வந்து வீட்டில் இருக்கா, அவளுக்கு என்ன அப்படின்னு. பட் அவ அவளோட அந்த கோஆர்டினேஷன் ரெண்டு நாள் இல்லைன்னா கூட அதோட இம்பேக்ட் தெரியும். ஸோ அந்த நான் மட்டும் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. ரெண்டும் சேரும் பொழுது தான் வந்து அந்த ஹாப்பினஸ். ரெண்டும் சேரும் பொழுது ஒன்னோட ஒன்று இணை இணை சேர்ந்து தான் இருக்குது வாழ்க்கையில். கனி இருந்தால் சுவை இருக்குது, மலர் இருந்தால் மனம் இருக்குது, எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது தனித்து இருப்பது மட்டும் எப்படி அழகு அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். அண்ட் துணை இல்லாத வாழ்க்கையில் வந்து சுகம் ரொம்ப கஷ்டங்க. அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா? இதுவும் அந்த ஹாஸ்யமாக இருக்குது. இந்த பாட்டு வந்து ஒரு ஒரு புலவன் அப்படின்னு வரும்போதே கூட இந்த ஹாஸ்யம், இந்த ஒரு ஒரு ஜோக்காக ஒரு மிடுக்காக கேட்கறது வருது இல்லைங்க. என்னையும் அறியாமல் ஜோதிட எக்ஸ்பிளனேஷன் எப்போது கொடுக்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக இந்த புலமை பாவலன் அப்படிலாம் சொல்லும் பொழுது ஒரு ஒரு ஜோக்கு கண்டிப்பாக அங்கே வரும். ஏன்னா இந்த பாட்டில் இருக்கிற ஆதிக்கமே கூட புதனோட ஆதிக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னையும் அறியாமல் லைட்டாக அப்படியே ஜோதிட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் கண்டுக்காதீங்க.
மனம் இருந்தால் வழி இல்லாமல் போகுமா, வெறும் மந்திரத்தால் மாங்காய் விழுந்துடுமா? அதான் லாஜிக் இங்கே சொல்கிறாங்க. திரும்பவும் அந்த லாஜிக், அந்த புதன். நானும் நீயும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மனசு வச்சுட்டா போதும். நம்ம ரெண்டு பேரும் நம்மளுக்குள்ள ஒரு சண்டை இல்லாமல் எப்போவுமே வந்து சுமூகமாக இருந்துட்டா போதும். நமக்குள்ள போட்டி இல்லாமல் நம்ம லைஃப்பில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஹாப்பியாக இயன்றதை கொடுத்தால் போதும். இப்படி இந்த மனம் இருந்தால் வழி இல்லாமல் போகுமா, வெறும் மந்திரம். அதை விட்டுட்டு இதை விட்டுட்டு யாரோ சொல்கிறாங்க ஏதோ சொல்கிறாங்க மந்திரத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தா மாங்காய் விழுந்துடுமா? ஒரு மாங்காய் வந்து அதுக்கான ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பெற்று அது பழுத்து அது கீழே விழுறது வேற. அதுக்கிட்ட போய் நாலு வார்த்தை உச்சரிச்சா அது விழுந்துருமா என்ன அப்படின்னு கேட்டு ரொம்ப அழகாக ஒரு அற்புதமாக இருக்கிற இந்த பாட்டு வந்து இந்த ஃபெப்ரவரி நம்ம காதல் ஸ்பெஷல் பாடல்களில் இதை பாடியதும் இதற்கான எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி மத்தியானம் கிடச்சிது. அஃப்கோர்ஸ் சூரியன் இல்லைங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.